நல்லாட்டூர் ஸ்ரீ வீரமங்கல ஆஞ்சநேயர் ஆலயத்தில் அனுமன் ஜெயந்தி விழா பக்தர்கள் பரவசம். திருத்தணி அடுத்த நல்லாட்டூர் கிராமத்தில் அனுமன் ஜெயந்தி விழா பக்தி பெருக்கோடு அதிவிமர்சையாக கொண்டாடப்பட்டது. இங்கு எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வீரமங்கல ஆஞ்சநேயர் ஆலயத்தில் அதிகாலையில் மூலவர் கடவுளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தி பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் வளாகத்தில் யாகசாலை அமைத்து ஓம குண்டங்கள் நிறுவி புனித நீர் கலசங்கள் அடங்கிய வேள்வி பூஜை நடைபெற்றது. இதில் பட்டாச்சாரியர்கள் கலந்து கொண்டு வேத மந்திரங்கள் முழங்க பூஜைகள் நடத்தினர். தொடர்ந்து ஆஞ்சநேயர் கடவுளுக்கு துளசிகளால் லட்சார்ச்சனை நடைபெற்றன. மற்றும் ஸ்ரீராமர், லட்சுமணன், சீதாதேவி, நவகிரக ஆலயம் உள்ளிட்ட சுவாமிகளுக்கும் சிறப்பு அர்ச்சனைகளும் பூஜைகளும் நடைபெற்றது. காலை முதலே மாலை வரை பக்தர்களுக்கு அன்னதானம், பிரசாதங்கள் வழங்கியதோடு துளசி தீர்த்தமும் வழங்கப்பட்டது. குசஸ்தலை ஆற்றங்கரையில் ரம்யமாகவும் இயற்கை எழில் கொஞ்சும் வகையில் அமைந்துள்ள இவ்வாலயத்தில் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து திரைப்பட பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் மற்றும் இலங்கை நாட்டை சேர்ந்த அதிபர் உள்ளிட்ட அமைச்சர்கள் இறங்கு வழிபட்டு சென்று இருப்பது சிறப்பாக கருதப்படுகிறது. இங்கு வழிபட்டு செல்கின்றனர். இந்த அனுமன் ஜெயந்தி விழாவில் திருப்பதி, சென்னை, திருத்தணி மற்றும் சுற்றுப்புற பகுதியிலிருந்து காலை முதல் மாலை வரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்து ஆஞ்சநேயர் பெருமானை வழிபட்டனர். விழா ஏற்பாடுகளை நல்லாட்டூர் ஸ்ரீ வீரமங்கல ஆஞ்சநேயர் கோவில் நிர்வாக குழு தலைவர் எம் சக்கரவர்த்தி, அறங்காவலர் எம் ராமகிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
यज्ञस्त्वं वषट्कारस्त्वमिन्द्रस्त्वं रुद्रस्त्वं विष्णुस्त्वं ब्रह्मस्त्वं प्रजापतिः।
अमृतं ब्रह्मभूर्भुवस्सुवरो।
यो वेदादो स्वरप्रोक्तो वेदान्ते च प्रतिष्ठितः।
महेश्वरः।
देवोत्तमा।
वीतये गृह्णानो हव्यदातये निहोतास्य बर्हिषि।
हरिः ओम हरिः ओम। श्री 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 वीरमंगल आंजनेय स्वामिने नमो नमः। अथर्वेद प्रिया अथर्वेदमवधारयमवधारय। देवोत्तमा देवता रामायण प्रिये रामायणमवधारयमवधारय।
रामाय रामभद्राय रामचन्द्राय वेदसे रघुनाथाय नाथाय सीताय पतये नमः।
श्री।